ஆனா தரீக்காவுல காதிரியான்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், காதிரியான்னு சொல்லக்கூடியவர்கள் பச்சை தலப்பான்னு சொல்லுவோம், ஃபைசானே மதீனாண்டுவோம், இல்லைண்டா பிரில் வீண்டுவோம், பெரலவி பெரோலின்னு உத்தரப்பிரதேசத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அகமது ரிலா கான் என்று சொல்லக்கூடிய ஒருவனால் தோற்றுவிக்கப்பட்ட கொள்கை. அந்த கொள்கையில எந்த அளவுக்கு மோசமா போனாங்கண்டா, அல்லாஹ்வுடைய ருபூபியா இறை தன்மையிலேயே கையடிச்சாங்க. அல்லாஹ்வுடைய இறைத்தன்மை ருபூபியால கையடிச்சு அல் கௌசுல் ஆதம் என்றால் அல்லாஹ்வுக்கு பதிலாக இந்த பிரபஞ்சத்தை நிர்வகிக்கிறவர் அல் முத்தசர்ரிஃபு ஃபில் கவுன், இந்த பிரபஞ்சத்தை நிர்வகிக்கிறவர் யாரு தெரியுமா? அல்லாஹ்வுக்கு பதிலாக அது அல் கௌசுல் ஆதம். ஆக பெரிய ஆள் யாரு தெரியுமா? முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி என்று அல்லாஹ்வுடைய இறைத்தன்மையிலேயே பங்கு கொடுத்தாங்க. ஹதாயிகே பக்ஷ் போன்ற அகமது ரிலா கான் என்று சொல்லக்கூடிய அந்த பச்சை தலப்பான்றமே ஃபைசானே மதீனாண்டி இப்ப நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான், நிறைய இடத்துல போறான். ஆனா அவனை எதிர்க்க ஆள் இல்லை. பச்சை குஃபுர்ல உள்ளவன் அவங்க தான் சுபஹான மௌலூத் ஓதுறது, பத்ரு மௌலூத் ஓதுறது எல்லாம் அந்த குரூப் தான். ஷாதுலியா தரீக்கா ஓத மாட்டாங்க. ஷாதுலியா தரீக்கா கந்திரிக்கு 12 நாள் உட்காந்து ஓத மாட்டாங்க. கந்திரி கொடுக்க 12 நாள் உட்காந்து ஓதுறதும் அதுக்கு பிறகு 11 நாள் உட்காந்து பத்ரு மௌலூத் ஓதுறதும் யார் தெரியுமா? இந்த ஃபைசானே மதீனா பச்சை தலப்பான்னு சொல்றோமே காதிரியா பெரலவி, இவங்க தான் அப்படி ஓதுவாங்க. அவங்க தான் தங்களோட தலைவர் இருக்கிறாரே அகமது ரிலா கான் என்று அவனை கூப்பிடுவாங்க. எப்படி தெரியுமா? அலா ஹசரத், உலகத்திலேயே மிகப்பெரிய சபிஹிஸ்ம ரப்பிக்கல் என்ன, சபிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா. அந்த அலான்னு அல்லாக்கு நாங்கள் அடைமொழியா கொண்டு வரமே, இதை அவருக்கு சொல்லுவாங்க என்னண்டு, என்ன அலா ஹசரத், ஆக பெரிய ஹசரத் அவர் என்று. இவங்க எதுல கையடிச்சாங்க? ருபூபியா இறை தன்மையிலேயே கையடிச்சாங்க. இவங்க என்ன செஞ்சாங்க? தப்லீக் ஜமாத்து லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்குரிய வரை விளக்கணத்தையே மாத்தி நபி செஞ்ச தாவா வந்து கொண்டு இறைத்தன்மை வணக்க வழிபாடு அதை விட்டு போட்டு ருபூபியாவை தான் நபி செஞ்சதாக இவங்க அந்த அல்லாஹ் ஹாலிக் மாலிக் ராசிக்னு பேசிக்கொண்டு நபீத தாவாவுக்கே டேமேஜ் ஏற்படுத்தினவங்க. இன்னும் இருக்குது கண்ணியம்.